அந்த வழக்கு பொதுக்குழு நடந்தது பொதுக்குழு தீர்மானம் நடந்தது மற்ற அதுலேயே முடிவுக்கு வரும் வந்து தற்காலிகமாக தான் கொடுக்கப்பட்டது குற்றம் சொல்லி என்னை அவர்கள் நீக்கிறதுக்கு காரணம் என்ன நான் என்ன குற்றம் செய்தேன் சொல்ல முடியுமா யாருக்கு நான் நம்பிக்கை துரோகம் சொல்ல முடியுமா யார் பதவி தந்தாலும் அவரும் திருப்பி தந்துவிட்டு அம்மாவிற்கு விசுவாசம் இருக்க தொண்டனாக கடைசி வரைக்கும் அம்மா காலமாக வரைக்கும் இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறேன் அது புரிய வேண்டியவங்களுக்கு புரியணும் நீங்க கேட்கறீங்களா தம்பி நல்ல கேள்வி புரிய வேண்டும் நான் கிட்டத்தட்ட பதினாறு மாதம் அனைத்து இந்திய அண்ணா புலைபெற்றிருக்கிற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டால் தான் வெற்றி அடைய முடியும் என்று கருத்தை சொல்லிக் கொண்டே வந்திருக்கிறேன் காதல வாங்க மாட்டேங்கிறாங்கல்ல ஜனநாயக மறுபடியும் இந்த கட்சி இயங்க வேண்டும் என்று சொல்கிறேன் காதல வாங்க தலைவர் போல அம்மா போல அண்ணா போல கட்சியை நடத்த மாட்டேங்கிறாங்கல்ல மக்களுடைய அபிமானத்தையும் தொண்டருடைய அபிமானத்தையும் பெற வேண்டும் என்று சொல்கிறேன் கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல இதுக்கு மேல என்ன செய்ய சொல்லுங்க முட்டாள்கள் சொல்றவங்க அவங்க மேல எத்தனை ஊழல் வழக்கு இந்த மத்த பொதுவாவே எடுத்துங்க இந்த கொடநாடு பிரச்சனை கொலை கொள்ளை பிரச்சனை இதெல்லாம் இன்னும் வெளியில வல்ல இதை வச்சு பொதுமக்களே சொல்றாங்க எடப்பாடியும் திமுகவும் ஒன்றிணைந்து செயல்படுறாங்க அதனால இதுதான் பொதுமக்களுடைய கருத்து இருக்கை அதாவது வந்து சட்டமன்றத்தினுடைய விதிகளில் ஒரு கட்சி ஆளுங்கட்சியுடைய பொறுப்பில் இருக்க பதவி கொடுக்கிறார் எதிர்க்கட்சிகள் எதிர்கட்சி தலைவர் என்ற பதவி மட்டும்தான் அந்த பொறுப்புகள் சட்ட விதிகளில் இருக்கிறது துணைத் தலைவர் என்ற இல்லை அப்படிங்கறத மாண்பு சட்டப்பேரவைத் தலைவர் ரூலிங் கொடுத்திருக்காரு அதுதான் சட்டமன்றத்தில் இருக்கு அவர் நினைத்தால் கொடுக்கலாம் அவர் நினைக்கவில்லை தான் மரியாதை மற்ற கட்சிகளுக்கும் தலைவர் செயலாளர் கொடுக்கலாம் அவர் நினைக்கணும் சட்டமன்றத்தை சபானுடைய தனி அதிகாரம் அதில் அந்த அதிகாரமே அவருடைய அதிகாரம் தான் இருக்கு சட்டமன்ற விதிகளில் அது இல்லை எங்களுடைய நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நிலைப்பாடு பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தந்திருக்கிறார்கள் மீண்டும் அவர்கள் தான் முதல் பிரதமராக வந்தால் நாடு சுமிச்சுமாக நன்றாக இருக்கும் முன்னேற்ற பதிவு செல்லும் என்ற எண்ணத்தில் நாங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கோம் பெரும் ஊழல் சில தவறுகள் உள்ள நடந்திருக்கு

அரசியல் ரகசியம் என்ன அரசியல் ரகசியம் சில அரசியல் ரகசியம் இருக்கு உங்க வீட்டுல ஒரு ரகசியம் இருக்கு அப்பா அம்மா இருக்கும் ஒரு ரகசியம் இருக்கு வீட்டுக்கார மாதிரி இருக்கு பேசினாங்க தனிப்பாடலாம் அம்மாவை நிரந்தர பொதுச் செயலாளர் என்று சட்டம் பொதுக்குள்ள தீர்மானம் நிறைவேற்றினா அதை நீக்கிறதுக்கு எவனுக்கு அதிகாரம் இருக்கு சொல்லுங்க யாருக்கு அதிகாரம் இருக்கு அதை நீக்கிறாங்கல்ல மனசாட்சி இருக்கா அவங்களுக்கு மனசாட்சி இருக்க சொல்லுங்க அந்த சேர்ல உட்காரலாமா பொதுச்செயலாளர் சேர்ல உட்கார யாருக்கு நிரந்தர பொதுச்செயலாளர் மாண்பு அம்மாவில் தான் அதனால சந்தோஷமா அந்த தீர்மானத்தை நிறைவேற்றும் சந்தோஷமா இருந்துச்சு அப்ப வந்து தீர்மானம் போடல சினிமாடம்மாடம் தேர்தலுக்கு முன்னாள் தினந்தோறும் என்னென்ன தவறு செஞ்சாங்க சோரம் போறாங்க புயல் வந்தா வெள்ளம் வந்தா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தோத்து போயிட்டாங்க நிவாரண பணிகள் கொடுப்பா தோத்து போயிட்டா சொல்லிட்டு தான் இருக்கேன் நீங்களும் கண் காலமா ஒட்ட வச்சுக்கிட்டே இருக்கீங்க எவ்வளவு மேல நிப்பாட்டலான்னு எந்த காலத்திலும் அரசியல் ரீதியாக மேலே எடப்பாடி பலனிச்சர் வரவே முடியாது எங்களுக்குள்ள நடந்த நடந்த சமாச்சாரம் புரட்சி தலைவருடைய நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க அண்ணன் வரவேற்கிறார் தலைமை கழகம் இருக்குன்னா அது அன்னை ஜானகி அம்மாவுட சொத்து அது அவங்க கொடுத்தது அண்ணன் தேசிக்கு பிரபா என்ன சொன்னார்னா அந்த தலைமை கழகத்துக்கு எம்ஜிஆர் மாளிகைன்னு வைக்கணும் அடுத்தது கீழே இருக்கிற அரங்கத்துக்கு புரட்சி தலைவி அம்மா அரங்கம் மேல ஜானகி அம்மா அரங்கம் எடப்பாடி ஒத்துக்கவே இல்ல சுருங்க மூஞ்சி சுருங்கிட்டு இந்த மூணு பேர் பேரையும் வைக்க போராடி போராடிதான் எம்ஜிஆர் மாளிகைன்னு வச்சான் பிறகு ரெண்டு தலைவர்களும் பேர அன்னை ஜானகி அம்மா பேரையும் வைக்கல அம்மா பேரையும் வைக்கல ஏமாற்றிவிட்டார் இன்றைக்கு நாடகம் ஆடுகிறார் அன்னை ஜானகிக்கு நூற்றாண்டு விழான அன்னை ஜானகி மீது உண்மையான அன்பு இருந்தால் அந்த ரெண்டு கட்ட கீழ்த்தலத்திற்கு அன்னை அம்மா அம்மா அரங்கம் என்று வைக்க சொல்லுங்கள் அவர் உண்மையானவர் என்பது வெளிச்சத்துக்கு வரும் இப்போது இருந்து அண்ணாதிமுக பத்தி திராவிடம்னா என்னன்னு தெரியாது

அண்ணன் அவர்கள் தலைவர் எம்ஜிஆர் நினைவிடத்திற்கு தியாரனருக்கு சென்று ஆற்காடு சாயில் அமைந்துள்ள நினைவிடத்தில் அவரை வணங்கி போற்றி அங்கே அறிவித்தார்கள் இந்த இடத்தில் ஜானகி அம்மாவும் புரட்சித் தலைவரும் இருக்கிற ஒரு சிலையை முற்றிலுமாக இங்கே நிறுவுவதற்கு முழு உருவச்சிலை நிறுவுவதற்கு உரிய ஒப்புதலை அங்கே இருக்கக்கூடிய அறக்கட்டளை எங்களுக்கு தந்து அதற்குரிய முழு செலவையும் நான் ஏற்று செய்வேன் என்ற வாக்குறுதி அளித்து அந்த வாக்குறுதி இப்போது நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் சிலை கொண்டிருக்கிறது வெகு விரைவில் இந்த நூற்றாண்டு விழாவை ஒட்டி அன்னை ஜானகி அம்மாவும் அம்மாவர்களும் புரட்சித் தலைவரும் இணைந்து நிற்கிற முழு உருவ வெண்கல சிலையை நினைவில்லத்தில் வைக்கின்ற பெருமையைத்தான் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் அவர்கள் செய்ய இருக்கின்றனர் அவரவே வர இங்க இருக்கிறேன் எடப்பாடி தலைமை ஏற்கிற அளவுக்கு நாங்களாம் கேட்க மாட்டோம்